வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒட்டுமொத்தமாக கனடாவினுடைய அனைத்து ஊடகங்களினுடைய பேசுபொருளாக மாறியிருப்பது ஒரு மிகப்பெரிய விமான விபத்து. தெய்வாதீனமாக அதிலே எந்த ஒரு பயணிகளும் உயிரிழக்கவில்லை. மூவர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கின்ற போதிலும் கூட அவர்களுக்கான சிகிச்சைகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பதினெட்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் இந்த விமான விபத்திலே. இதனுடைய பின்னணி பற்றி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோ பியர்சன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிற்கு மினாபோலிஸில் இருந்து எண்பது பேரை ஏற்றிய வண்ணம் வந்த டெல்டா ஏர்லைன்ஸ் பிளைட் தான் விமான விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக தரையிறங்கும் போது அதிக பனிப்பொழிவு காரணமாக விமானம் கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக சறுக்கி சென்றிருக்கின்றது. சாதாரணமாக இல்லை, அது தலைகீழாக தலை குப்புற சறுக்கி சென்றிருக்கின்றது. சாதாரணமான ஒரு சூழ்நிலையிலே இந்த விபத்து ஏற்பட்டிருந்தால் மிகப்பெரிய அளவிலே ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கும், அந்த விமானம் வெடித்து சிதறி இருக்கும். ஆனால் அதிக பனிப்பொழிவு காரணமாக அந்த ஒரு அனர்த்தம் ஏற்படவில்லை. தெய்வாதீனமாக எவருக்கும் உயிர் சேதமும் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் கூட தற்போது விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது நேர்களே. மேலும் இந்த விபத்தின் காரணமாக விமான நிலையம் மறுபடியும் செயற்பாட்டிற்கு வருவதற்கு இரண்டு தினங்களாவது எடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதுவரை நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு நாற்பத்தி ஏழு விமானங்கள் திருப்பி விடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், விண்டர் வெதர் தொடர்பான ஒரு புதிய எச்சரிக்கை ஒன்று தற்போது வந்திருக்கின்றது நேர்களே. அதாவது இன்றும் மேலதிகமாக நான்கு தொடக்கம் எட்டு சென்டிமீட்டர் வரையிலான பனிப்பொழிவு இருக்கலாம் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. என்விரான்மெண்ட் கனடாவினால் இந்த எச்சரிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது சால சிறந்ததாக இருக்கும். இதேவேளை வெப்பநிலையை பொறுத்தவரையிலே மைனஸ் ஏழு பாகை செல்சியஸ் தொடக்கம் மைனஸ் பதினைந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மத்திய கிழக்கு நாடொன்றைச் சேர்ந்த நபர் ஒருவர் உட்பட ஏழு பேரை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். குறிப்பாக இந்த ஏழு ஆண்களுக்கும் பதினாறு தொடக்கம் இருபது வயதிற்கு உள்ளே வரும் என்று சொல்லப்படுகின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இரண்டாயிரத்தி நானூறு கனடிய டாலர்கள் பெறுமதியான வாசனை திரவியங்களை திருடிய குற்றச்சாட்டில் தான் ஏழு பேரை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். ஸ்டீவ்சன் ஹைவேயின் மூவாயிரத்தி எண்ணூறாவது இலக்க பிளாக்கிலே இருக்கின்ற ஒரு மால் ஒன்றில் தான் இந்த திருட்டுச் சம்பவமானது கடந்த வருடம் நவம்பர் பதினோராம் தேதி நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது சந்தேக நபர்களை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடி வருவதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியா நனாய்மோ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான நபர் ஒருவர் பாதசாரி ஒருவரை கடந்த வருடம் வாகனத்தினால் மோதிவிட்டு அந்த இடத்திலே நிற்காமல் தப்பிச் சென்றதன் அடிப்படையிலே குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். கடந்த வருடம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இந்த சம்பவமானது நடைபெற்றிருந்தது. பெனி ரோட் கிராசிங்க்கு அருகாமையில் இருக்கின்ற சீடர் ரோட்லே தான் பெண் ஒருவர் மீது இந்த விபத்தினை குறிப்பிட்ட வாகன ஓட்டி ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையிலே அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களின் உதவியுடன் அவர்கள் கொடுத்த தகவல்களின் அடிப்படையிலே டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ், சிசிடிவி போன்ற டிஜிட்டல் தரவுகளின் அடிப்படையிலும் அதே போல பொதுமக்களினுடைய சாட்சியங்களின் அடிப்படையிலும் டிரைவர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது அவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. விரைவில் இவருக்கு நீதிமன்றத்திலே தீர்ப்பு அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதேவேளை இவர் அந்த இடத்திலே நிற்காமல் தப்பி ஓடியதன் காரணமாக அவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தமாக இருந்தால், அல்பர்டாவிலே வழங்கப்பட்ட ஸ்பெஷல் ஹண்டிங் லைசன்ஸ் மூலமாக அந்த மாகாணமானது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கனேடிய டாலர்களை வருமானமாக பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த லைசன்ஸ்களை ஏலம் விட்டதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு இந்த மிகப்பெரிய தொகை கிடைத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. வருடாந்தம் ஸ்பெஷல் லைசன்ஸ்கள் வேட்டையாடிகளுக்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையிலே மூஸ் மற்றும் எல்க் ரக மரைகளை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல மியூல் மியூல் டீர் எனப்படுகின்ற வகையிலான மான்களை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது அதிகபட்சமாக எழுபதாயிரம் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல ஒயிட் டெயில் டீர்ஸ் எனப்படுகின்ற வெள்ளை நிற வாள்களை உடைய மான்களை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதேவேளை கௌஹர் வகையிலான காட்டு பூனைகளை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது இருபத்தி ஒன்பதாயிரம் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல சிறிய அளவிலான கொம்புகளை உடைய புரோங்கோன் எனப்படுகின்ற வகையிலான மான்களை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது பதினையாயிரம் டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல குறைந்த தொகையாக பார்த்தோமாக இருந்தால் வான்கோழிகளை வேட்டையாடுவதற்கான லைசன்ஸ் ஆனது குறைந்த தொகையாக நான்காயிரத்து ஐநூறு டாலர்களுக்கு விற்பனையாகி இருக்கின்றது. ஆக மொத்தத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த லைசன்ஸ்கள் விற்பனையின் ஊடாக அந்த குறிப்பிட்ட மாகாணமானது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் டாலர்களை வருமானமாக பெற்றிருக்கின்றது. இது விலங்குகள் நல ஆர்வலர்களிடையே சற்று விசனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்த போதிலும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகின்ற போது இந்த லைசன்ஸ்களை விற்பனை செய்ததனூடாக அவர்கள் பெற்றுக்கொண்ட பணமானது பாதியாக குறைவடைந்திருக்கின்றது என்பது விலங்கு நல ஆர்வலர்களுக்கு சற்றே ஆறுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அமெரிக்க எல்லை காவற்படை வீரரான மேர்லாண்ட் எனப்படுகின்ற நாற்பத்தி நான்கு வயதான ஆபீசர் ஒருவர் அமெரிக்க கனடா எல்லையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சூழ்நிலையிலே அவருடைய கொலை சம்பவம் தொடர்பிலே அமெரிக்க அதிகாரிகள் தொடர்ச்சியாக புலன் விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததிலே மிகப்பெரிய ஆள்கடத்தல் கொள்ளை கூட்டம் ஒன்றினுடைய தலைவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவருடைய அடையாளம் வெளிப்படுத்தப்படவில்லை இதுவரை. அதேபோல அவருடன் சேர்த்து இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்போது எல்லையோரமாக காவல் ரோந்துகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில்தான் இந்த கைது நடவடிக்கையானது வெற்றிகரமாக சாத்தியப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்திகளின் தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. வழக்கம் போல முக்கியமான செய்திகள் ஏதாவது வந்தால் வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிடுவோம். அதே போல விசா நடைமுறைகள் தொடர்பான செய்திகளையும் வந்து தனிப்பட்ட வீடியோக்களாக சேனலிலே வெளியிட தயாராக இருக்கின்றோம். அனைத்து அப்டேட்ஸும் வாட்ஸ்அப் குழுவிலே வரும். ஸோ மறக்காமல் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நீங்கள் இருக்கின்ற கனேடிய தமிழர் வாட்ஸ்அப் குழுக்களிலே இந்த செய்தியை பகிர்வதனூடாக பலருக்கும் செய்திகள் சென்று சேர்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.